நம் நாட்டில் ஆன்மீகம் என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. இதில் இந்துக்களின் ஆன்மீகத்தில் பெரும் பங்கு வகிப்பவர்கள் சித்தர்கள். அவர்களை மையப்படுத்தியே பல முக்கிய கோவில்கள் இன்று பிரசித்தி பெற்றுள்ளது. சித்தர்கள் இல்லை என்றால் தற்போது நாம் வணங்கும் வழிபாட்டு தலங்கள் இருந்திருக்குமா என்பது கூட சந்தேகம்தான். பல கோவில்களும் அங்குள்ள கடவுள்களும் இவர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாகத்தானே இருக்கிறது. ஆன்மீகம் மட்டுமா? ஜோதிடம், மருத்துவம் என அவர்கள் சொல்லாத கருத்துக்கள் இல்லை, ஈடுபடாத துறைகள் இல்லை. கடவுளை கண்டு தெளிந்த சித்தர்கள் குறித்த பல்வேறு விதமான மர்மங்களும் நமது பகுதியில் உலாவிக் கொண்டுதானே இருக்கிறது. இத்தகைய சித்தர்கள் வாழும் திருத்தலத்திற்கு வாழ்நாளில் ஒரு முறையேனும் சென்று வர வேண்டும். வாருங்கள், சித்தர்கள் தவம் செய்த இன்றளவும் அவர்கள் வாழ்ந்து வருவதாக நம்பப்படக்கூடிய ஒரு மலையில் சித்தர்களை தேடி பயணிக்கலாம். வாருங்கள். சித்தர்கள் தவம் செய்த சதுரகிரி மலை பதினெட்டு சித்தர்களும் இன்றளவும் உலாவும் இடமாக நம்பப்படுகிறது. அடர்ந்த காடுகள், அதிலே அருவி சலசலக்கும் ஆறு என பச்சை பசுமையாக காட்சி தருகிறது சதுரகிரி மலை. இந்த மலைப்பகுதியில் ரம்மியமான சூழ்நிலையில் சுனை அருவி ஒன்றும் உள்ளது. சித்தர்கள் தவம் செய்த இடம் என்றாலே சில சுவாரஸ்யங்களும் மர்மங்களும் அடங்கியிருக்கும் தானே. அப்படி ஒரு இடம்தான் சதுரகிரி மலை. பொதுவாக ஒரு சில கிலோமீட்டர் கால்நடையாக சென்றால் அலுத்து போய் விடுவோம். வயதானவர்கள் என்றால் சில மீட்டர் தூரம் வரையே அவர்களால் நடக்க முடியும். சதுரகிரி மலையில் சுமார் பத்து கிலோமீட்டர் தூரம் வரை, அதுவும் மலையின் மீது நடந்தால் எவ்வித அலுப்பும் ஏற்படவில்லை. துவக்கத்தில் எப்படி இருந்ததோ அப்படி ஒரு புத்துணர்ச்சி நமக்கு கை கொடுக்கிறது. இதற்கு காரணம் மலையில் உள்ள பல அரிய மரங்களிலே மூலிகை வாசனை காற்றில் கரைந்து நம் மீது படுவதால் தான். சதுரகிரி மலை ஏறும் வழியில் சில நீரோடைகளும் சிறிய அருவிகளும் உள்ளன. பயணத்தின் பாதி வழியில் நாவல் ஊற்று என்றும் வற்றாத சிறிய சுனை ஒன்று உள்ளது. தெளிந்த சுவையான இந்த தண்ணீர் நோய்களை தீர்க்கும் வல்லமை கொண்டுள்ளது. மேலும் அபூர்வ சக்தி படைத்த மூலிகைகள், அதிசய மரங்கள், விலங்குகள் நிறைந்த வனம்தான் சதுரகிரி மலை. பதினெட்டு சித்தர்களும் தவம் செய்த இடம் இப்பொழுதும் அருபமாக உலவும் இடம் என்றும் சொல்லப்படுகிறது. மலை உச்சி சுமார் பத்து கிலோமீட்டர் நடந்தால் அப்பகுதியை அடைந்து விடலாம். அதுவரையிலான மலைப்பாதைகள் பல சுவாரஸ்யம் நிறைந்ததாகவும் சித்தர்கள் குறித்தான பல தகவல்களை அளிக்கக்கூடியதாகவும் திகழ்கிறது. மலையேற துவங்கியதிலிருந்து முதலில் நம் கண்ணில் தென்படுவது சந்தன மகாலிங்க கோவில். இதன் அருகே உள்ள ஒத்தையடி பாதை வழியே சென்றால் அடர்ந்த காட்டுக்குள் ஒரு காளி சிலை உள்ளது. பார்ப்பதற்கு பயத்தை தூண்டும் வகையில் உள்ள இந்த காளியம்மன் சக்தி வாய்ந்த அம்மனாக வணங்கப்பட்டு வருகிறது. காளி சிலை அமைந்துள்ள இடத்தின் அருகேயே உள்ள பெரிய மரம் ஒன்றில் சித்தர் ஒருவரின் உருவமும் தெரிவதை காணலாம். சித்தர்கள் சாவையே வென்று இந்த பகுதியில் வாழ்ந்து வருவதாக இங்கு வாழும் பக்தர்கள் நம்புகின்றனர். இங்கு ஓடுகின்ற தீர்த்தங்களும் மூலிகைகளும் பல நோய்களை தீர்க்க வல்லது. இந்த மலையேற்றத்தின் போது வியர்வை வெளியேறி மூலிகை கலந்த காற்றுப்பட்டு நோய்கள் குணமாவதாக பக்தர்கள் கூறுகின்றார்கள். சந்தன மகாலிங்கம் கோவிலில் இருந்து பார்த்தால் தவசிப்பாறை சிறியதாக தெரியும். தவசிப்பாறை பாறைக்கு கீழே தவசி குகை காணப்படுகிறது. இதில் சித்தர்கள் கண்ணுக்கு தெரியாமல் சில சமயங்களில் வந்து செல்வதாக கூறப்படுகிறது. இரண்டடி உயரம் கொண்ட குகை என்பதால் பத்தடி தூரத்திற்கு தவழ்ந்துதான் போக வேண்டும். அதை கடந்தால் ஐந்தடி தூரத்திற்கு அமர்ந்தபடி முழங்காலிட்டு போகலாம். அதையும் கடந்தால் நின்றபடி நடக்க முடியும். தவசிப்பாறையை சென்றபின் கீழே இறங்கும் மற்றொரு வழியில் வந்தால் பெரிய மகாலிங்கம், வெள்ளை விநாயகர், மாவுத்து போன்றவற்றை வணங்கி சுந்தர மகாலிங்கம் கோவிலுக்கு வந்து சேரலாம். பெரிய மகாலிங்கம் என்பது மிகப்பெரிய பாறையில் இயற்கையாக உருவான லிங்கமாகும். சிவலிங்கம் போலவே காட்சி தருவதால் பெரிய மகாலிங்கம் என்ற திருநாமத்தை பெற்றுள்ளது. இந்த பாறை கீழே விழுந்து விடாமல் மரத்தின் வேர்கள் சடைபோல் பின்பக்கம் பிடித்து பாதுகாப்பது மர்மமாகவும் அதிசயமாகவும் இருக்கிறது. சதுரகிரி மலையில் உள்ள கோவிலில் சந்தன மகாலிங்கம், சந்தன விநாயகர், சந்தன முருகன், சந்தன மாரி என அனைத்து கடவுள்களுமே சந்தனமயம்தான். பதினெட்டு சித்தர்களுக்கு தனியே சிலையும் உள்ளது. இங்கே தரிசனத்தை முடித்துவிட்டு மலைப்பாதை வழியாக ஒரு கிலோமீட்டர் பயணித்தால் வடகாளி கோவிலை அடையலாம் நாம். இந்த மலைப்பகுதியிலேயே நிறைய அழகும் அதே சமயம் ஆபத்தும் நிறைந்த இடம் எதுவென்றால் அது மதிமயக்கி வனம்தான். மலையில் மிக அடர்ந்த பகுதியில் உள்ள இந்த வனப்பகுதிக்குள் உள்ளே சென்றவர்கள் யாரும் வெளியே வர முடியாது. அவர்கள் தங்களது சுய நினைவை இழந்து காட்டுக்குள்ளேயே உலா வருவர். மதுரையிலிருந்து சுமார் எண்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது சதுரகிரி மலை. மதுரையிலிருந்து தென்காசி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் அழகாபுரி மகாராஜபுரம் கடந்தால் சதுரகிரியின் அடிவாரமான தானிப்பாறையை அடையலாம். சதுரகிரி மலைக்கு மதுரை சாப்டூர் அருகிலுள்ள வாழைத்தோப்பு பகுதியிலிருந்தும், விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே வத்ராயிருப்பு பகுதியிலிருந்தும், தேனி மாவட்டம் வருசநாடு பகுதியிலிருந்தும் சதுரகிரி மலைக்கு நாம் பயணிக்கலாம், தரிசிக்கலாம். மீண்டும் இது போன்ற வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.